வாழ்நாள் தளபதிகள் வெற்றிக் கழகத்தில் முதல் மாநில மாநாட்டில் சிறப்பு முதல் மாநில மாநாட்டை எப்படியெல்லாம் கொண்டாட தமிழகம் மட்டுமல்ல உலக மெங்கும் வாடுகின்ற தமிழர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் எடுத்து கூறி கழக தலைவர் தளபதி அவர்களின் விளையாடி தம்பிமார்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்க வருகை தந்துள்ள தளபதியாரின் எண்ணங்களை எல்லாம் மன்னங்கள் ஆட்டிக் கொண்டிருக்கும் எங்கள் ஒப்பற்ற தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களே மேடையை அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடி மற்றும் பொறுப்பாளர்களே எதிரிலே நம் வெற்றிக் கழகத்தை நாளை கோட்டையிலே கோலோச்சு வைப்பதற்காக சகோதரர்களே நண்பர்களே நம்பிகளே தோழிகளே தோழர்களே உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மாலை வணக்கத்தை தஞ்சை மாவட்ட கழகத்தின் சார்பில் தெரிவித்து ஒரு ஆச்சரியமான ஒரு விழா மற்றவர்களுக்கு இது ஒரு அதிசயமான விழா ஏன் என்று சொன்னால் பொதுச் செயலாளர் அவர்கள் வருத்தப்பட மாட்டார்கள் என்கிற உரிமையோடு சொல்லிக் கொள்கிறேன் ஒன்றரை தினங்களில் ஒரு மாதத்தில் பிறந்த கட்சி இப்படி ஒரு கூட்டத்தை Ja. <hums>

உடல் சோர்வை பயன்படுத்தாமல் பங்கெடுத்து இருக்கிறார்கள் அத்தனை உத்வேகத்தையும் தந்த தளபதி அவர்களையும் நமது பொதுச் செயலாளர் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பில் தருக வருகிற மீண்டும் வரவேற்று எல்லா இடத்திலும் எழுச்சியும் மகிழ்ச்சியும் பொங்கிய இந்த ஆலோசனை கூட்டம் தனியை தரணி என்பது எப்போதும் கட்டுக்கும் கண்ணியத்திற்கும் பெயர் பெற்ற மாவட்டம் மகத்தான பல தலைவர்களை தந்த மாவட்டம் ஆகவே நம்முடைய இந்த ஆலோசனை கூட்டத்தின் முதல் நிகழ்ச்சியாக தளபதி அவர்கள் தானே எடுத்துக்கொண்டு நாமும் பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன கழகத்தின் உறுதிமொழியை அன்பு தம்பி தொகுதி பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட இளைஞரணி வினோத் ரவி வாசிக்க அனைவரும் அவர்கள் காட்டியவர்களின் நன்றி வணக்கம் அனைவரும் இழந்து நடத்த வேண்டும் இப்ப நம்ம தமிழர் வெற்றிகரத்தை சொல்ல வேண்டும் தமிழர் வெற்றிகரத்தின்

அனைத்து நிர்வாக கஷ்டப்பட்டு குறைத்ததற்கு மக்கள் நன்றியை இப்பொழுது அண்ணன் போச்சியாளர்கள் அண்ணன் புசியாக ஒரு செயல்பாட்டை வாங்கும் அன்னை தமிழர்களே எங்கள் தலைவருக்கு சிம்மாசனம் தரத்தான் போகிறது ஆலோசனை வழங்க எங்கள் ஆளுமையை அன்புராக்கின்றோம் மரியாதைக்குரிய கும்போண மாவட்ட தலைவர் சகோதரர் நிசாம் அவர்களே மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் அண்ணன் சுகுமார் அவர்களே மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் சகோதரர் குட்டிகோபி அவர்களே மற்றும் தலைவர் முத்து அவர்களே நகரத் தலைவர் அண்ணன் தங்கதுரை அவர்களே தஞ்சாவூர் மாவட்ட இளைஞரின் தலைவர் சகோதரர் ரமேஷ் அவர்களே மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வினோத் தவறு என்றும் இருக்கிற இருக்கிறளபதி நெஞ்சில் தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழா கூட்டம் என்று அழைத்தார்கள் நான் ஆலோசனை கூட்டத்திற்கு வரவில்லை தளபதி அவர்களுடைய சொல்லுக்கு நங்க உங்களை நேரடியாக அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அழைத்து வந்திருக்கிறேன் எல்லா இடத்திலையும் நீங்க நான் பத்து நிமிஷம் இல்ல பத்து பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசல ஏன்னா நான் வந்தது தளபதி என்னை அனுப்பி வச்சது அவர் வீடு வீடாக வந்து உங்களை மாநாட்டுக்கு அழைக்க வேண்டும் அதற்கு சாத்தியமில்லை நீங்கள் சென்று அவர்களை அழைத்து மாநாட்டுக்கு வரும்படி உன்னை கேட்டுக் கொள்கிறேன் என்றதை இந்த நாட்டில் நான் தெரிவித்துள்ளேன் நமக்கு இந்த ஆலோசனை சொல்லணும் போகணும் நம்மளுடைய கட்சிக்கு தேவையில்லைங்க எல்லாம் கட்டு கோப்பா கடமையோட ஒழுங்கா ஒழுக்கத்தோட இருக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி ஆரோ கலையில இருப்பாங்க போவாங்க காரை ஓட்டுவாங்க அதுதானே வழிய மக்கள் பாசத்தோட அன்போட நடந்த உருச்சு தமிழக மட்டும் தெரிவிச்சுக்க மேலும் இங்க இருக்கு எம்பிஎம் நகரம் கிளை எல்லோருக்கும் உங்களுக்கு நாங்கள் தளபதி சார்பாக தளபதியே உங்களை அழைத்தார் என்று நீங்கள் வெற்றி மாநாடுக்கு வர வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் கும்பகோணம் என்பது ஒரு புண்ணிய பூமி உலகத்தில் எழுநூத்தி பத்து கே எழுநூத்தி பத்து கோடி மக்கள் இருக்கிறார்கள் அதுல நிறைய பேருக்கு தெரிந்த தலைவர்களை உருவாக்கிய ஒரு பூமி இந்த கும்பகோண பூமி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்து மாநாட்டிற்கு நீங்கள் வருகிறீர்கள் என்று சொல்லும் போது சந்தோஷமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு அப்பாற்பீங்க நான் ஒவ்வொரு மாவட்டமா அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் பேசிட்டு வந்திருந்தேன்

நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன் இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நான் கூட்டணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மாசம் ஆகுங்க இந்த கூட்டத்தை கூப்பிட்டணும் அப்படின்னா ரெண்டு மாசம் ஆகும் அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏன் நீ லைட்டு போடல ரோடு என்ன ஆயிடுச்சு என் வீட்டுக்கு வேலை வாங்கி தரல ஆனா தலைவன் தளபதி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலைவன் நடத்த காட்டாலே இந்த கூட்டம் இந்த தளபதியுடைய கூட்டம் என்பதை நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் இன்னொரு குடும்பம் எங்களுக்கு குடும்பம் இது

வர வேண்டும் ஒருவர் என்ன்கிற அதுபடி நாம் கொள்ள வேண்டும் நீங்கள் எல்லோரும் பத்திரமாக மாநாட்டிற்கு வர வேண்டும் மீண்டும் மீண்டும் நான் நாளைக்கு தடவை சொல்கிறேன் என்று சொன்னால் அந்த அளவிற்கு உங்கள் மீது தளபதி அவர்கள் பாசம் வைத்திருக்கிறார் நீங்கள் அவர் மீது பாசம் வைத்திருக்கிறீர்கள் அவர் உங்கள் மீது பாசம் வைத்திருக்கிறார் அதையெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் கண்டிப்பாக பாதுகாப்புடன் மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் மேலும் இப்பொழுது கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கட்சியில நீங்க எல்லாரும் நினைக்கலாம் வராங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆள்ல வராங்க பெரிய காரில் வராங்க போறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு அச்சம் ஒரு இது அவங்க அவரு கூடாரு இவரு கூட போறாருங்க யாரு கூட எது போனாலும் சரிங்க கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா உழைச்ச கூட்டம் இந்த கூட்டத்தை தாண்டி எதுவும் நடக்காது ஒரு தாண்டி எதுவும் போகாதுங்க அதுக்கு தளபதி எந்த வித தெரியும் அண்ணன் இப்ப மாற்றாத அப்படிங்கிற நேரத்தில் வச்சுக்கிறேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் வந்து இந்த அளவுக்கு உச்சத்துக்கு வருவார் அதுபடி கட்சி ஆரம்ப இருபத்தி ஆறுல அந்த இடத்துல உட்காரு மாற்றி அந்த தெரியாத போதே ஒருடைய உங்களுக்கு நம்மளுடைய தொழிலை நம்மளுடைய இந்த உபகோணத்துலேயும் சரி மற்ற மாவட்டங்களிலும் சரி ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தோழனும் பெரிய பணக்காரங்கள நம்ம கட்சியில கிடையாதுங்க ஆனா

தளபதி விவியகம் என்று ஒவ்வொரு திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரு கட்சி தமிழக வெற்றி காரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாவட்டத்தில் கும்பகோணத்தில் பாத்தீங்க அப்படின்னா எது ஒண்ணு சொன்னாலும் சரி வினோத்தாக இருந்தாலும் சரி முத்தாக இருந்தாலும் சரி நிசாமா யாராக இருந்தாலும் சரி உடனே செய்யக்கூடிய

நீங்கள் தாய்மார்களை பத்தரமாக அழைத்து வர வேண்டும் குடும்பத்துடன் நீங்கள் வர வேண்டும் மகளிருக்கு தாய்மார்களுக்கு தனி இடவசதி உண்டு பெரியவர்களுக்கு தனி இடவசதி உண்டு மாற்றுத்திறனாளிக்கு தனி இடவசதி உண்டு ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தலைவன் தளபதி அவர்களும் தமிழர்கள் வெற்றி பெறவர்களும் உங்களுடன் தை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நம்மளுடைய கொடியை பார்த்தாலே இப்ப எல்லாருமே வழி நம்ம மூணு மாதத்துல அந்த பையன் வந்து இறந்துருவா அப்படின்ற மாதிரி சேவசகர அவர்கள் மூலியமாக எல்லாம் பேசி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி இன்னைக்கு அந்த பையன் போன தளபதி வந்து எழுநூத்தி பத்து கோடி மக்கள்ல உலகத்துல எழுநூத்தி பத்து கோடி மக்கள்ல பத்து பேர் தான் கூகுள்ல தேடுறாங்க அந்த பத்துல ஒரு தலைவர் யார் என்றால் இந்த தளபதி என்பதை நான் தாய்மொழிந்து நான் சொல்லிக் அது இன்று நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோவிடா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எதை பற்றியும் கவலைப்படாமல் தலைவன் தளபதி சொன்னால் போலும் உடனடியாக மக்களுக்கு உதவி செய்கிற ஒரு எங்களுடைய கூட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள் என்பதை நேரத்தில் ஓட்டுவாங்க கூலி தொழிலாளி இப்படி எல்லாம் தாங்க இருப்பாங்க ஆனா ஒண்ணு சொன்னா போதும் பணம் இருக்கிறவங்களுக்கு கூட யோசிப்பாங்க செய்யறதுக்கு ஐயோ செய்யணுமான்னு ஆனா எங்க ஆளுங்க அப்படி இல்லைங்க சொன்னா போதும் தலைவன் சொன்னா தலைவன் பேர்ல செய்யணுன்னு சொல்லி

வருடத்துக்கும் அந்த பெண்ணுக்கு நான் காலேஜ் கட்டிவிட்டு எங்களுடன் இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல மாப்பிளை பார்த்து ஐம்பத்தி ஒரு சீர்வரிசையுடன் மிக பிரம்மாண்டமாக அந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணுவோம் சொல்லக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்கள் நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய மாநாட்டிற்கு வந்து எங்கள் தலைவர் என்ன பேசுகிறார் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருபத்தி ஆறில் நாங்கள் எப்போதும் உறுதுறை